நமச்சிவாயம். ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். இந்த புரட்டாசி மாசத்திலிருந்து நிச்சயமா படிப்படியா நல்ல முன்னேற்றங்கள் வரக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமைகிறது. நவராத்திரி மற்றும் விசேஷங்கள், மாலையபட்சம், பித்ருக்கள் தினம், மாலைய அமாவாசை, இப்படியெல்லாம் ஒரு நல்ல முன்னோர்களுடைய ஆசி நல்ல ஆசிகள் பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. மீன ராசி அன்பர்களே, ஒரு நல்ல வாய்ப்பு உங்க எல்லாருக்குமே கூட. மீன ராசி அன்பர்களே, முன்னோர்கள் வழிபாடு இந்த மாசம் நீங்க செய்யக்கூடிய முன்னோர்கள் வழிபாடு சிறப்பான முறையில கை கொடுக்கும். நிச்சயமா நீங்க உலகத்துல எந்த முறையில இருந்தாலும் சரிதான், இந்த மாலை அமாவாசை வழிபாடு செய்யுங்க. அதே போல மீன ராசி அன்பர்களே, முன்னோர்கள் நல்லாசியோடு இந்த புரட்டாசி மாதம் முதல் உங்களுக்கு இருக்கக்கூடிய ட்ரபிள்ஸ், கஷ்டங்கள் தீரும். குறிப்பா ஒரு 40 வயசை கடந்தவங்க, 35 வயசை கடந்தவங்க, ஏன்னா வயசானவங்கன்னா தான் நாம வந்து நோய் நொடிகள்னு சொன்னோம். ஆனா மீன ராசியை பொறுத்தவரையிலும் ஏழரை சனியில ஜென்ம சனி நடக்குது. ஏழரை சனி ஒரு கஷ்டம்னா அந்த ஏழரை சனியில மீன ராசிக்கு ஜென்ம சனி நடக்குது. மீன ராசிக்கு ஜென்ம சனி வக்ரமடைந்திருக்கிறார், குருவுடைய தொடர்பு இல்லை. அப்ப பாருங்க மீன ராசி அன்பர்களே, சின்ன சின்ன குழந்தையா இருந்தாலுமே கூட உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. கண்டிப்பா ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறது நல்லது. வீட்டுல யாரா இருந்தாலும் ஒரு 7 வயசு குழந்தையா இருக்கும், 5 வயசு குழந்தையா இருக்கும், ஒரு 14 வயசு பையனா இருப்பான், திடீர்னு ஒரு அடிபட்டுடும், எல்லாம் ஒரு படுத்தி எடுக்கும், ஒரு ரத்த காயம், இல்லை ஒரு ஜுரம், அல்லது வேற ஏதேனும் ஒரு பிரச்சனைகள். ஹாஸ்பிட்டல் வாசனையே பார்க்கணும். அதுதான் சனிக்கு பிடிக்கும். ஹாஸ்பிட்டல் வாசனையே பார்க்கணும். சிறு சிறு விபத்துக்கள், ஆக்சிடென்ட் விபத்துக்கள்லாம் ஏற்பட்டதுன்னா உடனே நீங்க அது அந்த ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறது, இல்லை ஒரு சிவனுக்கு அபிஷேகம் பண்ணிக்கிறது, இல்லை ஒரு வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா எங்கே பணத்தை கட்டி நீங்கள் செஞ்சிருங்க சாமின்னு சொல்றது. அப்போ வழிபாடுகள் கை கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனா எனதருமை மீன ராசி அன்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியத்துல அதிக அக்கறை தேவை. உடல்நிலை ஆரோக்கியத்தை பொறுத்தவரையிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, இல்லைன்னா வந்து சுகர், பிபி, இல்லை வேறு ஏதேனும் ஹார்ட் பேஷண்ட்டு, இல்லை வேறு ஏதேனும் கிட்னி பேஷண்ட்டு, அந்த மாதிரிலாம் இருப்பார்களே ஆனால் அவங்க எல்லாருக்கும் ஆரோக்கியத்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் எனதருமை மீன ராசி அன்பர்களே. கண்டிப்பா உடல்நிலை ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குலதெய்வ வழிபாடு, பித்ருக்கள் வழிபாடு. ஏன்னா பிதுர் கர்மா தான் காரணம், கர்ம தோஷம்தான். அந்த கர்மா விலகாம, பூர்வ ஜென்ம கர்மா விலகாம நன்மை ஏற்படாது. அதில் இந்த உத்திரட்டாதி மீனெல்லாம் அதிகமான கவனமாக இருக்க வேண்டும். ஸோ மீனராசி என்பர்களே, ஆயுள் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. வெளியில போகும்போது வரும்போது சின்ன சின்ன வண்டி வாகன விபத்துக்கள், அதெல்லாம் சின்ன டிரான்ஸ்போர்ட்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அடுத்ததா வருமானம், தொழில் அமைப்பு. வருமானம் தொழில் அமைப்பை பொறுத்தவரையில எனதருமை மீன ராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். பத்துக்குடிய குரு பகவான் 1 பத்துக்குடிய மீனராசி ராசிநாதன் மற்றும் தொழில் ஸ்தான அதிபதி இருவருமே ஒருவராகி, அந்த இருவரும் எங்க போய் உட்கார்ந்துருக்கிறாங்க? அவர் ஒரு கேந்திரத்துல இருக்கிறார், 4ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்ப 4 கேந்திரமும் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு. அப்ப எப்படி பார்த்தாலும் மீனராசி என்பர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும். குறிப்பா share market business பண்ணக்கூடியவங்க, share market, stock market, trading செய்யக்கூடியவர்கள், அப்புறம் வந்து மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஏஜென்சிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, அப்புறம் வந்து pharma industry, insurance, bank sectors, private job, private பேங்காக இருக்கலாம், கவர்மெண்ட் பேங்காக இருக்கலாம், பேங்க் செக்டர்ஸு, ரிசர்வ் பேங்காக இருக்கலாம். அதே போல் அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் ஜாப்ல ஒரு நல்ல ஒரு ஹையர் ரேங்க்ல இருக்கக்கூடியவங்க, secretary, chief secretary, IAS, IPS, நிறைய ஐஏஎஸ் நமக்கு நம்ம இடத்துல மீனராசியில வருவது உண்டு. அப்போ ஐஏஎஸ்ஸாக இருக்கலாம், ஐபிஎஸ் ஆக இருக்கலாம். அரசியல் நண்பர்கள், அரசியலில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஆடிட்டர்ஸு, டாக்டர்ஸ், டாக்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவங்க. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், கார்மெண்ட்ஸாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டாக இருக்கலாம், டெக்ஸ்டைல் பிஸ்னஸாக இருக்கலாம், ஹோல்சேலாக இருக்கலாம், பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம். அதே போல் கனிம வளங்கள், குவாரிகள், கிரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, அதில் எது என்ன லாஸ் ஏற்பட்டிருக்கலாம். ஏன்னா அதெல்லாம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தி உங்களுக்கு, இல்லை அதில் வரக்கூடிய சட்ட சிக்கல்கள். அப்போ இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே. ஆனால் வருமான பிரச்சனையோ, தொழில் பிரச்சனையோ, வேலை பிரச்சனையோ இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். மீன ராசி என்பர்களே, இந்த புரட்டாசி மாசத்திலிருந்து வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வருமானம் சிறப்பானதாக இருக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தொழில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். குறிப்பா உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு வேலையில நல்ல முன்னேற்றம், வெளிநாட்டுல தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல ஸ்திரமான வருமானம், ஸ்டாண்டர்டு பிஸ்னஸ்ன்னு சொல்லுவாங்க, உறுதியான வியாபாரம், ஸ்டாண்டர்டு இன்கம். இப்போ வெளிநாட்டில் ஒரு ஏதாவது தொழில் பண்ணுறீங்க, ஒரு கடை வச்சு நடத்துறீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக அதெல்லாம் கை கொடுக்கக்கூடிய காலம். அப்போலாம் ஒரு ஜெர்மனில் அடிக்கடி ஃபோன் பண்ணுவாங்க, ஜெர்மன்லேருந்து, சார் எனக்கு இன்னைக்கு இவ்வளோ யூரோ போச்சு, எனக்கு ஒரு டெய்லி ஒரு 1000 யூரோவுக்கு வியாபாரம் நடந்தால் போதும், இப்போ 450 தான் போச்சு, 350 தான் போச்சு, 600, 700, அப்படி 800, அழகாக அவங்க 1200 வந்துட்டாங்க. அப்போது அந்த மாதிரி வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்க, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். மீன ராசி என்பவர்களே, உங்களுடைய கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். ஆகையினால் உங்கள் கஷ்டம் எது மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் அது காலமே தாமதிக்க வேணாம், உடனே உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் நீங்கள் எடுத்து பார்க்கணும். அப்போ உடனடியாக அதை சரி பண்ணிக்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிவகைகள் உண்டோ, என்ன மாதிரியான வழிபாடுகள் இருக்கு அப்படிங்கிறத அறிஞ்சு தெரிஞ்சு பார்த்து சொல்லுங்க சாமி அப்படின்னு அதை அறிந்து இம்மீடியட்டாக அதை சரி பண்ணிக்கக்கூடிய அற்புதமான மாசமாக, நல்ல ஒளிமயமான எதிர்காலம் அமையக்கூடிய மாதம். வருமானம் சிறப்பாக இருக்கும், வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், குலதெய்வ ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீன ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். மெயினா தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். 10ஆம் இடத்தை 10ஆம் அதிபதி தள்ளி நின்று கேந்திரத்துல நின்று பார்க்கிறார். இதை விட ஒரு சிறப்பு என்ன இருக்கு? கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் கண்டிப்பா குறையும், அடைக்க முடியும். சேலஞ்சு பண்ணுங்க.
கடன் சுமைகள் குறையும். அதே போல திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குறிப்பா இரண்டாவது திருமணமாகாத பெண்கள் இருப்பார்களே ஆனால் அவங்களெல்லாம் கண்டிப்பா நல்ல மாப்பிள்ளைங்க இருக்காங்க. நீங்க மனம் வந்து தலை வணங்கி கணவனா ஏத்துண்டு வாழ தயாரா இருக்கணும், அவ்வளவுதான். நல்ல அற்புதமான குணம் படைச்ச மாப்பிள்ளைங்களா இருக்காங்க. ஏழை பெண்கள் இருப்பார்களே ஆனால், இரண்டாவது திருமணம் ஏழை பெண்கள் இருப்பார்களே ஆனால் காலம்புறா வச்சு காப்பாத்துறதுக்கு நல்ல நல்ல மாப்பிள்ளைலாம், குணமான மாப்பிள்ளைலாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அப்ப முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், காதல் திருமணங்கள், திருமண யோகங்கள் கைகூடும். அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். திருமணமாகி ரொம்ப நாள் ஆகுது சாமி, இன்னும் கூட குழந்தை பிறக்கலை. அப்போ நீங்கள் எப்படி இயற்கையாக இருக்குமா, ட்ரீட்மெண்ட்டாக இருக்குமா, இதெல்லாம் கூட உங்க ஜாதகத்துல சொல்ல முடியும். குழந்தை பாக்கியம் உருவாகும். ஸோ எப்படி பார்த்தாலும் மீன ராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் நல்ல மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி.